Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, கலங்கி வேதனை அடைந்த காரியத்தில் அற்புதம் நடக்க போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கலங்கி போய் வேதனை அடைந்து இருக்கிற அந்த காரியத்தில் பெரிய அற்புதத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளில் செய்ய போகிறாரு. அவர் ஒரு அற்புதத்தின் தேவனாக இருக்கிறபடினால நம்ம வாழ்க்கையில் நடக்காத காரியங்கள், நம்ம கலங்கிட்டு இருக்கிற காரியத்தில் அவர் அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறாங்க. நீங்கள் இப்போ ஏதோ ஒரு காரியம் நடக்கலை அப்படின்னு சொல்லி கலங்கிட்டு இருக்கீங்களா? இந்த கலக்கங்கள், இந்த வேதனைகள் உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லை. இப்போ நம்ம பைபிளில் பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அழ ஒரு காலம் உண்டு, நகைக்க ஒரு காலம் உண்டு, புலம்ப ஒரு காலம் உண்டு, நடனம் பண்ண ஒரு காலம் உண்டு. பாருங்க, ஒரு காலத்தில் அழுதுகிட்டே இருப்பாங்க. எப்போவுமே அழுதுட்டு இருப்பாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. அந்த அழுதுக்கும் ஒரு காலம் உண்டு. அதே போல் அந்த அழுகை முடிஞ்ச பிறகு நகைக்க ஒரு காலம் உண்டு. ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு கவலை வந்து நம்ம அழுதோன்னா அந்த அழுகை முடிஞ்ச அடுத்த சைடு வந்து பார்த்திங்கன்னா சிரிப்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம் கலந்திருக்கும். அதே போல் ஏதோ ஒரு காரியம் நடக்கலை அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே இருந்தோன்னா அந்த காரியம் நடக்காமல் இருக்காதுங்க. கண்டிப்பாக அந்த காரியம் நடந்து கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் கால தாமதம் கழித்து நடந்து நம்ம அதை பார்த்து நடனம் ஆடக்கூடிய ஒரு காலமும் உண்டு. அப்போது இதில் இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எப்போவுமே ஒரு கவலை நம்ம வாழ்க்கையில் வருதுன்னா அந்த கவலை, அந்த கலக்கம், அந்த வேதனை நிரந்தரம் கிடையாது. ஒரு வேதனை வந்துன்னா அதுலேருந்து தாண்டி சென்றால் அங்கே ஒரு சந்தோஷம், களிப்பு, மகிழ்ச்சி இருக்குது. எப்போவுமே வேதனையிலேருந்து புலம்பிட்டே தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் யோசிக்கலாம். கண்டிப்பாக அந்த புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறி நடனம் ஆடக்கூடிய காலங்களும் உண்டு.
வாழ்க்கையில் பாருங்க, பெரும்பாடுள்ள ஸ்திரீ, பைபிளை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரும்பாடுள்ள ஸ்திரீ தன்னுடைய உதிரப்போக்குங்கிற ஒரு வியாதியினால் பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போ இந்த உதிரப்போக்கு வியாதி எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது ரொம்ப அந்த ஸ்திரீயை வந்து சோர்வடைய வச்சுருக்கோம். இதனால மனசு ரீதியாக அவங்க பயங்கரமாக கவலைக்குள்ளே வந்திருப்பாங்க, உடம்பு ரீதியாக ரொம்ப கஷ்டத்துக்குள்ளே வந்திருப்பாங்க. இப்படி இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ கலங்கி இருக்கிற நேரத்தில் ஆண்டவர் மீது கொண்ட விசுவாசத்தின் நிமித்தமாக எப்படி எங்கெல்லாமோ பெரிய பெரிய மருத்துவர்களெல்லாம் பார்க்காம இருந்திருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்க மருத்துவரை பார்த்துருப்பாங்க. அப்போது அங்கெல்லாம் அந்த மருத்துவரெல்லாம் கைவிடப்படும் போது அந்த ஸ்திரீயோட மனசு எப்படி இருந்திருக்கும்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. எத்தனையோ இடத்துக்கு போயிருப்பாங்க, பெரும்பாடு அவங்களால அவங்க கடமையை வர ஒழுங்காக செய்தாங்களாங்கிறது ரொம்பவே கஷ்டம்னே சொல்லலாம். இப்படி பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு ஆண்டவர் வந்து ஒரு அற்புதத்தை செய்கிறாரு. எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க அதாவது ஆண்டவருடைய வல்லமை அந்த ஸ்திரீயை சரியாக்கிச்சு. ஸ்திரீயானவள் ஆண்டவர் மீது அளவு கடந்த விசுவாசம் வச்சுருந்தாங்க. அப்போ அந்த ஸ்திரீ குணமாகறாங்க, அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. எத்தனையோ வருஷங்கள் இந்த வியாதியில் கண்ணீர் வடித்து கலங்கி போயிருந்து வேதனையிலிருந்த அந்த ஸ்திரீக்கு, புலம்புன அந்த ஸ்திரீக்கு ஆண்டவர் ஒரு களிப்பான ஒரு சமயத்தை கொண்டு வராரு அற்புதத்தின் மூலமாக. அதே போல தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியமும் நடக்கலையே, என் காரியம் இனி ஃபுல்லாக இப்படி தானா, நான் எப்படியுமே இப்படி கஷ்டத்தின் மத்தியிலும் துன்பத்தின் மத்தியிலும் கடனின் மத்தியிலும் வேதனையின் மத்தியில தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கணுமா அப்படின்லாம் நீங்கள் கலங்கி போயிருக்கலாம். வெளியே உங்களை பார்க்குறதுக்கு நீங்கள் சிரித்த மாதிரி இருக்கலாங்க, ஆனால் உங்கள் இருதயம் கலங்கி போயிருக்கலாம். அந்த இருதயத்தின் சிந்தனையை மனிதர்கள் வந்து அறிஞ்சிக்க முடியாது, ஆனால் ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. நீங்கள் பார்க்குறதுக்கு வெளியே சிரித்து போய் இருந்தாலும் உங்கள் இருதயம் கலக்கமற்று வேதனையோட ஒரு ஏக்கத்தோட இருக்கிறது அந்த ஆண்டவர் அதை உற்று நோக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஏன்னா இருதயத்தின் சிந்தனையை அறிகிற தேவன் அவர். நம்ம நினைக்கலாம் நம்ம சொன்னாதானே தெரியும் அப்படின்னு சொல்லி, மனுஷனுக்கு நம்ம சொன்னாதாங்க தெரியும், ஆனால் ஆண்டவருக்கு நம்ம யோசிச்சாலே தெரியும். நம்ம என்ன யோசிக்கிறோங்கிறது அவருக்கு தெரியும். உள்ளத்தின் ஆழத்தில் நீங்கள் எந்த சிந்தனையில் நீங்கள் இருக்கீங்கன்னு அவருக்கு தெரியும். மனிதன்ட்டு மறைச்சிடலாம், ஆனால் ஆண்டவற்றை மறைக்க முடியாது. உங்கள் இருதயத்தில் இருக்கிற அந்த புலம்பலை ஆண்டவர் ஆனந்த களிப்பாக மாற்றுவார். உங்கள் இருதயத்தில் இருக்கிற அந்த கலக்கங்கள் வேதனைகள் எல்லாம் மாறி மகிழ்ச்சியும் சந்தோஷமும் களிப்பும் இன்றைய நாளில் பெருகும்.
இப்போ வேற ஒன்றுமே வேண்டாங்க, ஆண்டவருக்கே எத்தனையோ பாடுகள் வந்துல்ல, சிலுவையில் அரைஞ்சாங்கல்ல. சிலுவையில் அறையும் போது ஆண்டவர் மாமிச ரீதியாக வெளிப்பட்டும் போது மனிதனாகவே தான் வந்தார். நம்மளை மாதிரி உணர்வுகள் இருக்கும், உணர்ச்சிகள் இருக்கும், வலி இருக்கும், வேதனை இருக்கும். அந்த சிலுவையில் அறையும் போது வர அந்த ஆண்டவர் அந்த வலியை பொறுத்துக்கிட்டு லாஸ்ட்ல என்ன சொன்னார் அப்படின்னா, மன்னிக்கிறத கொண்டு காணிக்கிறாரு. பிதாவே இவர்களுக்கு மன்னியும்னு. இன்னொன்று என்னென்னா, வலி தாங்க முடியாமல் ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வலியின் உச்ச நிலைமையில ஆண்டவர் அந்த வார்த்தையை பிதாவை நோக்கி கேட்குறாரு. அப்படி உங்கள் மனசுலையும் வலியில உச்ச நிலைமையில இருந்து ஆண்டவரே ஏன் எனக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நீங்கள் புலம்புகிறீர்களா? உங்கள் புலம்பலின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டுட்டு தாங்க இருக்கிறாரு. ஆண்டவர் இப்படியெல்லாம் வலியினால கஷ்டப்பட்டு உயிர் பிரிஞ்சு, ஆனாலும் மூன்றாம் நாளில் ஆண்டவர் மரணத்தை வென்று உயிரோடு எழுந்து ஒரு பெரிய அற்புதத்தை பெற்று இன்றைக்கும் நம்மளுக்கு பரிசுத்த ஆவியானவரை நம்ம கூட இருக்கிறார் அல்லவா? ஒரு பெரிய அற்புதம் நடந்தது அல்லவா? அதே போல தான் உங்கள் வாழ்க்கையில் இப்போ முடியாத நிலைமையில நீங்கள் இருக்கலாம், பாரம் நிறைஞ்ச வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கலாம். என்னால் இது முடியாது, இது யார் நினைச்சாலும் என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடத்த முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நினைச்சாருன்னா அந்த அற்புதத்தை செய்வார். ஏன்னா அவர் அற்புதத்தின் தேவன். நீங்கள் கண்ணீர் வடிக்கிறத அவர் அறிஞ்சிட்டே இருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கலங்கி வேதனையோடு இருந்து கண்ணீரோடு இருந்து கண்ணீர் வடிக்கிற அந்த காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறாங்க. இந்த கலக்கங்கள் உங்களுக்கு நிரந்தரம் இல்லை. இந்த கலக்கங்கள் மாறி உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகுது. உங்கள் கவலைகள் மாறி அங்கே ஒரு மகிழ்ச்சி பெருக போகுது. எத்தனையோ ஆண்டுகள் கண்ணீர் வடிச்சிங்கல்ல, இனி உள்ள காலங்களில் ஆண்டவர் அத்தனை கஷ்டத்தையும் மாற்றி உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போகிறாரு. ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற கலக்கங்கள், கண்ணீர்கள், வேதனைகள் அனைத்தும் அப்பா நீங்கள் மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. பெரும்பாலுள்ள ஸ்திரீயுடைய வேதனையை மாற்றின தேவன் நீர் அல்லவா அப்பா. மனதில் இருக்கிற பாரங்கள், கவலைகள், கண்ணீர் அனைத்தையும் அப்பா நீங்கள் மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவங்க வாழ்க்கையில் கலங்கி இருக்கிற அந்த காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். வேதனையை மாற்றி அப்பா சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன்.
கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கலங்குற காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வாங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.